Om Sairam, Jai Sairam. Sairam. எல்லாரும் இந்த அகோரி கலையரசன் அவர் உண்மையானவரா பொய்யானவரா, உண்மையிலே அவர் அகோரியா அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவாகவே நான் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நான் போகிறதில்ல, கலந்துக்கிறதில்ல. இந்த மாதிரி கண்ட்ரவர்சியான விஷயத்துக்கு நான் போகிறதில்ல. ஏன் அப்படின்னா, இந்த பதிவு கூட ஏன் நான் சொல்கிறேன்னா, பல தொலைபேசி அழைப்புகளில் என்னை அழைச்சி கேட்டாங்க. உண்மையிலே, அதாவது வெளிநாட்டிலேருந்து இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரேப்பா உங்கள் நாட்டில், அவர் உண்மையாக உண்மையிலே அகோரியா, உண்மையிலே பணத்தை சாப்பிட்றாரா, உண்மையிலே வந்து ஒரு சிவனை நேரடியாக பார்த்தாரா, இப்படியெல்லாம் என்ன கேட்குறாங்க. அவர் பார்த்தாரா இல்லையா, அவர் பணத்தை சாப்பிட்டாரா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்? அகோரி அவர் அகோரியா இல்லையாங்கிறதே ஒரு ஒரு பெரிய விஷயம். அவர் சொல்கிறாரு, அகோரியில் நிறைய வகைகள் இருக்குது, பிரிவுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இதெல்லாம் ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் மாதிரி படிப்பா இது? அதெல்லாம் இல்லை. ஆன்மீகத்தில் படிப்படியாக முன்னேறி நாம் நம்மளை அனுப்பிச்சது யார், நம்ம எதுக்காக அனுப்பிச்சாங்க, இந்த கடவுள் எதுக்காக படைச்சாரு, நம்ம என்ன பண்ணணும், எங்கே போகணும், அதுதான் ஆன்மீகத்தில் முக்கியமான ஒரு தேடல் இல்லைங்களா? இது அகோரியா தான் ஆன பிறகு தான் தேடணும் அப்படின்லாம் கிடையாது. மேக்சிமம் அகோரியா இருக்கிறவங்க எல்லாமே சிவனை வழிபாடு பண்ணுறவங்களா இருக்காங்க, ஜீவனை சிவனோடு இணைக்கிறவங்களா இருக்கிறாங்க. வாழக்கூடிய நம்மோடு வாழக்கூடிய அந்த மக்களை சௌகரியமாக சௌக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவன்கிட்ட வேண்டுவாங்க, ப்ளஸ் பண்ணுவாங்க நம்மளை. மற்றபடி அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்க மாட்டாங்க. அவங்களுடைய வழி ஒரு தனி வழி, அகோரிகளுடைய வழி தனி வழி, அவங்களுடைய வழிபாடும் தனி வழிபாடு. கொஞ்சம் அது வந்து நம்ம பார்க்குறதுக்கு கொஞ்சம் கண்ட்ரவர்சியாக இருக்கும், இருந்தாலும் கோரமாக இருக்கு தெரியும். அவங்க பிணத்தை சாப்பிட்றாங்க, அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் உண்மையாக பொய்யா அது நமக்கு தேவையில்லை. தேவையா நமக்கு நமக்கு நம்மளுடைய வாழ்க்கை, நம்முடைய முறை, இதுவே நமக்கு, அதுக்கே நமக்கு நேரம் பத்தலை. அதனால் அவங்களெல்லாம் நம்ம வந்து உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்ண போகிறோம்? இந்த தம்பி நான் அகோரி அப்படிங்கிறாரு. சரி, அவர் ஏதோ சொல்லிட்டாரு. இந்த மீடியா இருக்குது பார்த்தீங்களா, இந்த மீடியா அவரை போட்டு கசக்கு கசக்குன்னு கசக்கி, ஏற்கனவே ஒல்லியாக இருக்கிறார் அந்த தம்பி, அந்த தம்பி ஏற்கனவே ஒல்லி குச்சியாக இருக்கிறாரு. அவரை போட்டு நசுக்கி மீண்டும் அவரை வந்து வெளியே கொண்டு வந்து இவங்க சேனல் வளர்கிறதுக்காக ஏதோ அவரை போய் இன்டர்வியூ எடுத்து கண்ட்ரவர்சியை போட்டு அவரை அழ வைக்காத குறையா இப்போ வந்து அவரை ஆக்கிட்டாங்க. சரி, பரவாயில்ல, அவர் பொய் சொல்கிறாரோ உண்மையை சொல்கிறாரோ, ஆன்மீகத்தில் நிறைய அந்த மாதிரி நடக்குது இல்லையா, எல்லா மதத்திலும் நடக்குது. அது மாதிரி இந்து மதத்தில் இவர் வந்து பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். சரி, பரவாயில்ல, அவர் ஏன் நம்புகிறோம் நம்ம? ஒருத்தர் பண்ணுறாரு, இந்த மாதிரி சொல்கிறாரு, பொய் சொல்கிறாரு, பித்தலாட்டம் பண்ணுறாரு, இந்த மாதிரி வேடிக்கை பண்ணுறாருன்னா அவரை நம்ம வந்து சும்மா விட்டாருன்னா போதும், அவர் பாட்டம் அவர் அந்த வேலை அந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போயிடுவார் இல்லையா? இப்போ நம்ம கூட நம்ம சாய்பாபாவுக்கு பிரார்த்தனை பண்ணுறோம். பிரார்த்தனை பண்ணும்பொழுது நம்மளை முழுக்க நம்புகிறாங்க. நம்ம பண்ணக்கூடிய அந்த பிரார்த்தனை சக்ஸஸ் கிடைக்கும். ஒரு சாமானியனுக்கு ஒரு செலிபிரிட்டி இருக்காங்க, அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர்கள் இருக்காங்க, ஒரு அமைச்சர் இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, அவங்க தொண்டர்கள் இருக்காங்க, அவங்களுடைய உறவினர்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருப்பாங்க. செல்வாக்கு இல்லையா, அதனால் அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க பண்ணுவாங்க. சாமானியராக இப்போ நம்மளாம் சாமியாராக சாமான் சாமானியராக இருக்கிறோம். சாமானியனுக்கு பிரார்த்தனை யார் பண்ணுவாங்க? அடுத்தவங்களுக்கு பிரார்த்தனை பண்ணாதான் அவங்க ஜெயிப்பாங்கலாம் கிடையாது, அவங்க சரியாக போவாங்கலாம் கிடையாது. இருந்தாலும் ஒரு ஆத்ம திருப்தி திருப்திக்காக பிரார்த்தனை அப்படிங்கிறது ஒருவர் பலருக்காகவும் பலர் ஒருவருக்காகவும் செய்துகிறது தான் பிரார்த்தனை. இது வந்து நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அதனால் இந்த பிரார்த்தனைகளை பண்ணும்பொழுது வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகிறதுக்கு தேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மகிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறாங்க, போயிட்டு வந்த பிறகு நம்மகிட்ட சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஆத்மார்த்தமாக பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு பிரார்த்தனை. ஏற்கனவே சொன்ன மாதிரி சாமானியர்களுக்கு யார் பண்ணுவாங்க, அதுக்காகத்தான் இந்த பிரார்த்தனை கோபுரம் இருக்குது. இப்போ நம்மகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறவங்க என்ன செய்கிறாங்கன்னா, சில நேரங்களில் அவங்க கனவுல நானும் கூட வர்றதா சொல்கிறாங்க. நான் சொல்கிறத சாயப்பா சொல்கிறதா அவங்க சொல்கிறாங்க. ஆ ஆனால் நான் தான் சாயப்பா அப்படின்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? அது மாதிரி நிறைய பேர் ஏற்கனவே இருக்கிறாங்க. அன்னபூரணி அம்மா இருக்காங்க, கட்டக்காரன் இங்கே கட்டக்காரன் இன்னொன்று சொல்கிறாங்க. நாம் சில பதிவுகளில் அதை பார்க்குறோம். ஸோ நம்ம அதுக்கு இன்ட்ரெஸ்டோடு பார்க்குறதுல நமக்கு நேரமும் இல்லை, இதுக்கே நமக்கு நேரம் இல்லை, அதெல்லாம் நமக்கு தேவையும் இல்லை. அடுத்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நமக்கு நேரமும் இல்லை, வேலையும் இல்லை, தேவையும் இல்லை. ஸோ நம்மளையே நம்மளை வந்து பியூரிஃபை பண்ணிக்கிறதுக்கு நமக்கு அந்த வாய்ப்பு நம்ம தேடி போயிட்டு இருக்கும்போது அடுத்தவங்களை போய் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி இந்த பிள்ளை, அந்த தம்பி கலையரசன் வந்து தப்பு செய்கிறாரு அல்லது வந்து நல்லது செய்கிறாரு அப்படின்னா அவருடைய விருப்பம், அவருடைய கர்மா அது. அந்த கர்மாவை விட்டுட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்ப்போம். எப்பவுமே இந்த மீடியாவில் எது கான்ட்ராவர்சியாக இருக்குதோ அதை போய் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அப்படியே ஒரு பூத கண்ணாடி மாதிரி வச்சுட்டு சும்மா பூத கண்ணாடி போட்டு அதை போட்டு பெருசாக்கிடுவாங்க. பேப்பரில் பார்த்தோம்னா பேப்பரை பார்க்குறதுக்கு நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா எது கான்ட்ராவர்சியாக இருக்குதோ எது சரியில்லையோ அதை பெருசாக காமிக்கிறாங்க. ஒரு நல்லது நடந்தால், ஒரு நல்லது, ஒரு மாணவன் வந்து நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்று இருக்கிறான், அதை வந்து சின்னதாக கீழே போடுவாங்க.
கத்தியால் குத்தப்பட்டது, ரத்தம் குபீர் குபீர் இருந்தது, இப்படியெல்லாம் ஒரு போட்டு மைண்டை கரப்ட் பண்ணுற மாதிரி ஒரு நியூஸ் போடுறது சரியில்லை. நானும் பத்திரிகையாளர் சங்கத்தில் ஒரு ஆலோசகராக இருக்கிறதுனால நான் சொல்கிறேன், அடிக்கடி இதை நான் செஞ்சுட்டு வரேன், சொல்லுவேன். இது மாதிரி இந்த பிள்ளையினுடைய இந்த கலையரசனுடைய செய்கைகளை இந்த மாதிரி கோரமான ஒரு அவருடைய முடி, அவருடைய இது எல்லாம் பார்த்தோமானால ஒரு விசித்திரமான ஒரு விஷயமா இருக்குது. எதுவுமே வேலை இல்லைன்னா இந்த மாதிரி வேலைக்கு போயிடலாம் போல்த்துது. எந்த வேலையும் இல்லைன்னா இந்த வேலைக்கு போயிடலாம் போல்த்துது. நம்ம இயல்பாக இருக்கணும். அதுதான் நம்முடைய இந்த இந்த வாழ்க்கையினுடைய அடிப்படை தத்துவமே. நம்ம இயல்பாக இருக்கணும். நம்ம மற்றவங்களுக்காக வாழக்கூடாது. பணம் வருது, பேர் வருது, புகழ் வருது, இதுக்காக நம்மளை நம்ம மாற்றிக்கப்படாது. ஸோ என்ன கூட இந்த கப்னி கட்டிக்கிங்க, தலையில் கப்னி கட்டிக்கிங்க, நீங்கள் பாபா மாதிரி இருப்பீங்க, கொஞ்சம் தாடி வச்சுக்கிங்க, எல்லாரும் வந்தால் அவங்களை கும்பிடுவாங்க அப்படின்றாங்க. ஏற்கனவே நம்மளை கும்பிடுறாங்க, அதுக்கு தகுதியை நம்ம வந்து வளர்க்கணும். நமக்கு நம்மளை வந்து ஒருத்தர் வணங்குறாங்க, நம்மளை வந்து கும்பிடுறாங்க, நம்மளுக்கு வந்து நம்ம நம்மகிட்ட ஆசீர்வாதம் கேட்குறாங்க அப்படின்னாலே நம்ம அந்த தகுதியை நம்ம வளர்த்துக்கணும். அந்த அந்த இடத்துல நம்ம இருக்கணும். அதை நம்ம தலைக்கணமாக நினச்சோமானா, அந்த தலைக்கணமாக நினச்சோமானா நம்ம அந்த தகுதியிலேருந்து தவறிட்டோம் அப்படின்னு தான் பொருள். அதனால் இந்த கலையரசனுடைய விஷயத்தை கட் பண்ணுவோம். இதோட கட் பண்ணிவிட்டு வேறு விஷயத்துக்கு போயிட்டு வேறு ஏதாவது முக்கியமான விஷயங்கள் இருந்தால் அதை பற்றி சொல்லுவோம். நிறைய பேர் யூடியூப் ஆரம்பிச்சுட்டு நிறைய எக்கச்சக்கமாக வேலை இல்லைன்னா அவங்களுடைய அவங்களுக்கு வந்து நிறைய ட்ரெண்டிங்காக வரணும்னா யாராவது அந்த மாதிரி ட்ரெண்டிங்காக இருக்கிறவங்கள போட்டு விட்ருவாங்க போல. ஸோ தயவுசெய்து இதுக்காக என்னை வந்து யாரும் தொலைபேசியில் கூப்பிட்டு என்னை கேட்காதீங்க இந்த கேள்வியை. அவர் பாட்டும் ஒரு வேலையை பார்க்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். நம்ம வேலையை பிரார்த்தனை பண்ணுறது மட்டும்தான். மற்றவங்களுக்கு இந்த மாதிரி பெரிய மாந்திரிகம் பண்ணுறது இதெல்லாம் கூட நமக்கு வந்து தெரிஞ்சாலும் கூட முக்கியமானவங்களுக்கு மட்டும்தான் செய்வோமே தவிர, தேவையானவங்களுக்கு மட்டும்தான் செய்வோமே தவிர, பாபாவுடைய அந்த அந்த பரிகாரம் பாபாவுக்கே பரிகாரம் பிடிக்காது. பாபாவே அவரே ஒரு ஒரு சித்தர், அவருடைய பேரே ஒரு மந்திரம், அவரே ஒரு யந்திரம் மாதிரி தான். அவர் வழிபாடு பண்ணாலே போதும், எந்த விதமான சிக்கலும் நமக்கு வராது. அதையும் மீறி யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்காக தனிப்பட்ட முறையில் ஒரு சில பிரார்த்தனையை நம்ம செய்கிறோம், அது சக்ஸஸ் கிடைக்குது. அதனால் இந்த கலையரசன் வந்து அவர் எப்படியானா இருக்கட்டும் போட்டோம், நம்ம அவரை இதோட நிறுத்திப்போம். இதோட இந்த மாதிரி பதிவுகளை போட்டு அவரை வந்து இன்னும் வளர்த்து விட்டு ஒரு பக்கம் நசுக்கிறது, ஒரு பக்கம் அவரை வளர்க்கிறது அப்படின்னா அவர் நமக்கு அந்த வேலை இல்லை. அவர் ஏதோ செய்யட்டும். அவர் வந்து ஆன்மீகத்தில் சம்டைம் வந்து நான் அடிக்கடி சொல்வேன், கெட்டவங்க தான் கோயிலுக்கு வரணும், நல்லவங்க ஏற்கனவே நல்லவங்களாக இருக்காங்க, கெட்டவங்க கோயிலுக்கு வரணும்னு சொல்லுவேன். கெட்டவங்க ஒரு யூட்டன் அடித்து அவரை பாபா மாற்றுவார், அவங்களெல்லாம் மனசை மாற்றுவார். அதுக்காகத்தானே நான் எப் எப்படியோ கெட்டு போயிட்டேன், ஏதோ விஷயத்தில் நான் மாறி போயிட்டேன், திசை மாறி போயிட்டேன், அதாவது வழி தெரியாமல் போன ஆடு மாதிரி நான் போயிட்டேன், எனக்கு ஒரு வழி கொடுங்க அப்படின்னு கேட்கறது, பகவான்கிட்ட கேட்கறது ஒரு நல்ல விஷயம். அந்த மாதிரி வழி தவறிய அந்த ஆடு யார்? கலையரசன் அப்படிங்கிற ஒரு ஆடு, அவருக்கு வழி தரணும். முடியை ஒட்டிக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. முடியை ஒட்டிக்கிட்டாங்களா, இல்லை வெட்டிக்கிட்டாங்களா, இல்லை ஒட்டிக்கிட்டாங்களா, இல்லை வளர்க்குறாங்களா, இல்லை அதுக்கு மேலே பிசினை போட்டு ஒட்டினாங்களா என்னன்னு தெரியாது. நமக்கு என்ன அதை பற்றி? நம்ம ஏன் நம்பணும்? நம்புறதுனால தானே பிரச்சனை. ஆத்மார்த்தமாக உனக்கு என்ன வேணுமோ நேரடியாக பாபாட்ட வேண்டிக்கலாம், கடவுள்கிட்ட வேண்டலாம். இன்னொரு இன்னொரு ஆள் நமக்கு தேவையில்லை. அதையும் தாண்டி நமக்கு இன்னொருத்தர் பிரார்த்தனை பண்ணணும்னா, ஸோ இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனையில் வந்து சொன்னோமானா அவங்க படிக்கும்பொழுது மற்றவங்களும் அவங்களுக்காக வேண்டிக்கிட்ட பொழுது அந்த யோகோபித்த அந்த மனசுனால, அந்த வேண்டுதல்னால அந்த வேண்டுதல் நிறைவேறும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமாக அவரை போட்டு தாக்கி அந்த கலையரசனை இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போகலாம். அவருக்கு அவருடைய செய்கைகள் முதல்ல வந்து அவர் ஆன்மீகத்தில் இல்லாமல் அவர் ஏதோ இந்த மாதிரி கலை சம்மந்தப்பட்ட இதுலேருந்து இருக்கிறாரு. அவர் வந்து நிறைய இந்த மாதிரி இன்டர்வியூலாம் கொடுத்துருக்கிறாரு. அவர் மனைவியும் அவரும் இந்த டிக்டாக்கு இந்த மாதிரிலாம் வந்திருக்கிறாங்க. அது கொஞ்சம் நல்லா வந்திருக்கிறாங்க. அது யூடியூப்லேயும் நிறையா அவங்க வந்து நிறைய நம்பர் ஆஃப் இது இருக்கிற பதிவுகள் போட்டு நிறைய ஃபேமஸாக இருக்கிறாங்க. அதையும் தாண்டி வருமானம் வரல. அவர் என்ன பண்ணுறது தெரில. அவர் இப்படி வந்திருக்கிறா போல் தெரியுது. சரி, மன்னிச்சு விட்டுருவோம், சரியா, இதுக்கு மேலே அவரை வந்து தொந்தரவு பண்ண வேண்டாம். அது நிறைய பதிவுகளில் போட்டால் அவர் வந்து அவரை பற்றி கான்ட்ரவர்சியாக போடுறாங்க. அவரும் நல்ல நம்மளோட வாழக்கூடிய ஒரு மனிதர் தான். அந்த மனிதரும் சரியாகணும், அந்த குடும்பம் நல்லபடியாக இருக்கணும். அவர் அகோரியோ எகோரியோ தெரியாது, இருந்தாலும் மறுபடியும் அவர் நல்ல பழைய நிலைக்கு வந்து அவர்கிட்ட பொருளாதாரம் கிடைச்சி யாரையும் ஏமாற்றாமல் கடவுள் பேரை சொல்லி, கடவுள் நானே சொல்லாமல், கடவுள் நானே தான் கடவுள் அப்படின்னு சொல்லாமல், நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த மாதிரி நானே தான் கடவுள் அப்படின்னு சொல்லாமல், அவர் சாதாரண மனிதராக இருந்து ஆன்மீகத்தில் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக வரணும் அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. அதுக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிங்க. அந்த தம்பி நல்லா வரணும், அந்த குடும்பம் அவமானம் இல்லாமல் யாருடைய பேச்சுக்கும் ஏச்சுக்கும் இடம் கொடுக்காம நல்லபடியாக வளரணும், வாழணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.